Good morning viewers, welcome to Andal Tailoring Institute. என்ன மாணவர்களே, எப்படி ப்ளவுஸ் கற்றுக்கிட்டு இருக்கீங்க? ஃபஸ்ட் பார்ட் 1 வந்து பேக் போட்டேன், பேக் கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பார்ட் 2வில் வந்து ஃப்ரண்ட்டு போட்டேன், ஃப்ரண்ட்டு உங்களுக்கு சூப்பராக புரிஞ்சிருக்கும். ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 3யில் வந்து கை போட போகிறேன், ப்ளஸ் பட்டி போட போகிறேன். ஓகேங்களா? இப்போது பார்ட் 3 வந்து பார்த்தீங்கன்னா கை வந்து 4 ஃபோல்டிங் பண்ணணும். 1 2 3 4. எதுக்காக ஒரு துணி வந்து 4 மடிப்பாக மடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துணியை வந்து 4 மடி மடிச்சா தான் நம்ம 2 கை வரும். ஓகேங்களா? 2 ஹேண்டு. ஓகேங்களா? 4 மடி மடிச்சாச்சு. மடித்த பிறகு கம்பல்சரி இந்த மடிப்பு இருக்குல்ல, என் பக்கம் வரணும். கை யார் வரைகிறாங்களோ அவங்க பக்கம் கம்பல்சரி மடிப்பு வரணும். ஆப்போசிட் தான் ஓப்பனாக இருக்கணும். ஓகேங்களா? எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மடிப்பு வந்து கம்பல்சரி நம்ம பக்கம் இருந்தால் தான் நமக்கு 2 பீஸ் வரும். நீங்கள் கவனிக்காமல் இந்த ஓப்பன் தூக்கி இந்த பக்கம் போட்டுட்டிங்கன்னா 3 பீஸாக போயிடும். அப்போது ப்ளவுஸ் தப்பாயிடும், தைக்கிறதுக்கு முடியாது. அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த கை நீங்கள் கட்டிங் செய்தாலும் கம்பல்சரியாக வந்து மடிப்பு நம்ம பக்கம் வரணும், என் பக்கம் வரணும். ஓகேங்களா? யார் போகிறீங்களோ அவங்க பக்கம் வரணும். சரி, இப்போ இது வந்து கரபாகம் இருக்குல்ல, கரபாகம் இருந்தால் எவ்வளோ விடணும் அப்படின்னு சொல்ல முடியாது. கரபாகம் இருந்துச்சுன்னா 1 இன்ச்சு விட்டால் போதும். சப்போஸ் இந்த பிசுறாக இருந்தால் 1.5 இன்ச்சு விடணும். வேறு மாதிரி ஜரிகை பாட்டு இருந்தால் 1/2 இன்ச்சு விடணும். எம்ப்ராய்டிங் இருந்தால் எதுவுமே விடக்கூடாது. ஏன்னா நான் ஒவ்வொரு ப்ளவுஸ்லையும் இந்த மெத்தட் நான் சொல்கிற பார்த்துங்க. ஃபஸ்ட் ஜென்ரலாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி கரைபாகமாக இருந்தால் 1 இன்ச்சு விட்டால் போதும். 1 இன்ச்சு விடுங்க. டைரெக்டாக நீங்கள் 1 இன்ச்சு மடித்து தையலோ அல்லது எம்மிங்க நீங்கள் போட்டுக்கலாம். 1 இன்ச் எவ்வளோ விட்டுருக்கேன்? 1 இன்ச்சு விட்டுருக்கேன். 1 இன்ச். இப்போது ப்ளவுஸை வந்து பார்த்தீங்கன்னா உள்புறமாக திருப்பிங்க. திருப்பிட்டு கரெக்டாக நம்ம அந்த 1 இன்ச்சு கோடு போட்டோம்ல, அங்கே வச்சு ஃபஸ்ட்டு தையலுக்கு பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு தையல் இங்கே மார்க் பண்ணிங்க. எக்ஸ்ட்ரா இது துணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உங்களுக்கு துணி வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுக்குங்க. ஓகேங்களா? அப்போ இது பேர் வந்து ஒரிஜினல், இது பேர் டூப்ளிகேட். அப்புறம் பாருங்கள், கரெக்டாக இங்கே பிடிச்சிக்குங்க. இந்த லென்த்து எவ்வளோ இருக்கோ கரெக்டாக லைட்டாக இழுத்தா மாதிரி ஃபஸ்ட்டு தையல் இருக்குல்ல, இது ஃபஸ்ட் தையல் இங்கே மார்க் பண்ணிங்க. எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சு விடுங்க, ஏன்னா கை தைக்கணும்ல, அதுக்கோசம் கம்பல்சரி அரை இன்ச்சு விடணும். அப்போ இது பேர் ஒரிஜினல், இது பேர் டூப்ளிகேட், இது பேர் ஒரிஜினல், இது பேர் டூப்ளிகேட். அப்படியே பாருங்கள், இது வஞ்சாச்சு. அப்புறம் இந்த சுண்டு விரலை இது பிடிச்சிக்குங்க. இது இந்த ஆம் குழக்குங்கள கரெக்டாக இது நல்லா விரிவுபடுத்தி இந்த ஆம் குழக்கில் இந்த ஆம் குழ மார்க் செய்தது இங்கேருந்து எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடுங்க. 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா, இது கம்மியாக இருக்குது, நம்ம 1 இன்ச்சு விடலாம், நல்லது. அதேமாதிரி இந்த தையலுக்குங்களா, இது வந்து original, extra half inch seam allowance. இது original duplicate, original duplicate, original duplicate, original duplicate. இது பேர் வந்துன்னா original duplicate, original duplicate, original duplicate, original duplicate. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டூப்ளிகேட் இருக்குல்ல, கரெக்டாக இந்த டூப்ளிகேட்டில் ஒரு கோடு போட்டுருங்க. அதே மாதிரி இந்த டூப்ளிகேட் இருக்குல்ல, இந்த டூப்ளிகேட்டில் ஒரு கோடு போட்டுருங்க. பிறகு இங்கேருந்து 2 இன்ச்சு மார்க் பண்ணுங்க. இதே மாதிரி இங்கேருந்து 2 இன்ச்சு மார்க் பண்ணுங்க. 2 இன்ச்சு மார்க் செய்து ஃபஸ்ட்டு பெண்டு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, ஃபஸ்ட்டு பெண்டு இங்கேருந்து கீழே டவுனாக அப்படி வரைங்க. ஃபஸ்ட்டு பெண்டு கீழே டவுனாக இப்படி வரையணும். செகண்ட் பெண்டு, அப்போ இது பேர் என்ன, ஃப்ரண்ட்டு. செகண்ட் பெண்டு எப்படின்னா இந்த ஆம் எவ்வளோ பாருங்க, இது 2 2 மட்டும் 5 இருக்கா, 5ல் பாதி 2.75. இங்கே 2.75 எங்கே வந்து பாருங்க, இது 2.75. இது வந்து மிடில். மிடில் கண்டுபிடிச்சிட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்து செகண்ட் பெண்டு இங்கேருந்து போயிட்டு செகண்ட் பண்ணி வரையணும். ஓகேவா? இதான். அதுக்கப்புறம் இது முடிஞ்சா நெக்ஸ்ட்டு இந்த டூப்ளிகேட்டுங்கள கரெக்டாக இந்த டூப்ளிகேட்டை இதில் மார்க் பண்ணுறாங்க. மார்க் பண்ணிட்டு இந்த கிராஸ் இப்படி தான் போகணும், இப்படி நேராக போகக்கூடாது. நேராக போனால் கை உள்ளே ஏறாது, இப்படி தான் போகணும். இப்போது எடுத்த உடனே கட் பண்ணக்கூடாது, நம்ம ஆல்ரெடி கட் பண்ணிக்கோங்களேன். இந்த ஆமை வச்சு ப்ளவுஸு செக் பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும், அதனால் தப்பு கிடையாது. பாருங்கள், கரெக்டாக இதை கையில் சுருட்டிக்குங்க. சுருட்டிக்கிட்டு இந்த அரை இன்ச்சு இருக்குல்ல, கரெக்டாக இந்த அரை இன்ச்சை வெளியில் விட்டணும். ஏன்னா நம்ம தைக்க போகிறோம்ல, அதுக்கோசம் அரை இன்ச்சு வெளியில் விட்டுட்டு இழுக்காமல் இது நார்மலாக பார்த்துக்கிட்டே வரணும். இப்போ இங்கே சென்டர் இதில் மிடில் அங்கே வந்து ஒரு அரை இன்ச்சு இன்டேக் பண்ணணும். அரை இன்ச்சு இன்டேக் பண்ணி வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக இங்கேயே முடிஞ்சு போகுது. நம்ம எக்ஸ்ட்ரா விட்டோம் அது தேவையில்லை, ஏன்னா நம்ம துணி கம்மியாக தான் இருக்குது, நம்ம அந்த அளவு எடுத்துருக்கோம். அதை இப்படியே மார்க் பண்ணி இதுலேயே மார்க் பண்ணிக்கோங்க.
எக்ஸ்ட்ரா விட்டாலும் நமக்கு இங்கே தைக்கிறதுக்கு துணி இல்லை. அதனால் நான் என்ன பண்ணேன், ஒரு எக்ஸ்ட்ரா அளவு விட்டேன். ஆனால் நம்ம இந்த அளவு எடுத்து போட்டிருக்கோம்ல, அதனால் எக்ஸ்ட்ரா தேவைப்படலை. அப்போ நமக்கு இது வேண்டாம், அப்போ இதுவே போதும். அப்போ இந்த அளவு தான், ஒரு இன்ச்சு கேப்பில் ஒரு இன்ச்சு கேப் தான் வரும். சப்போஸ் உங்களுக்கு துணி அதிகமாக வேணும் அப்படின்னா நம்ம மடிக்க சொல்லவே நம்ம 10க்கு பதிலாக 11ஆக மடிச்சுக்கணும். அப்போ 11 மடிச்சு அந்த 11 கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? உங்களுக்கு துணி நிறைய உள்ள வேணும், இது இப்போ கம்மியாக இருக்கு தெரியுங்களா? எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஒரு 3 தையல் துணி பொறுத்து வேணும்னா நீங்கள் மடிக்க சொல்லவே 10க்கு பதிலாக ஒரு 11ஆக மடிச்சிங்கன்னா நம்ம இந்த கேப் அங்கே பூர்த்தி பண்ணிக்கலாம். நம்ம கம்மியாக மடிச்சா நம்ம கம்மியாக வந்திருக்கு, அதெல்லாம் நமக்கு இது தேவையில்லை. ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ கட்டிங் பாருங்கள், இது பாருங்க, ஃபுல்லாக தூக்குங்க. ஃபுல்லாக தூக்கி இப்போ இங்கே வருதுல்ல, இங்கே நீ ஃபஸ்ட்டு பேக் கட் பண்ணும். இங்கே தான் முடியுது, இங்கே நிப்பாட்டிங்க. இப்போ பாருங்க, நான் வந்து துணியை திருப்பல, துணி திருப்பாமல் அப்படியே தான் வெட்டுறேன். நம்ம அந்த மூமெண்ட்டை நம்ம கற்றுக்கணும். இப்போ வந்துன்னா நெக்ஸ்ட்டு இப்படி போயிடுங்க. ஓகேவா? இதில் நம்ம என்ன செய்யணும் முக்கியமாக அப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஒரு இன்ச்சு இங்கே விட்டுருந்தீங்களா, அந்த ஒரு இன்ச்சு இங்கே அர்க்கட் பண்ணிங்க. அர்க்கட்டுங்கிறது ஃபுல்லாக பண்ணக்கூடாது. இந்த கூறு இருக்குல்ல, கரெக்டாக அந்த கூரில் வச்சு ஒரு அர்க்கட் பண்ணணும். ஏன் இந்த அர்க்கட் நம்ம பண்ணிக்கணும்னா, கரெக்டாக 1 இன்ச்சு மடித்து நீங்கள் தையல் போடவோ அல்லது எம்மிங் பண்ணவோ அது 1 இன்ச்சு கரெக்டாக வந்துடும். அலைன்மெண்ட்டு உங்களுக்கு மாறாது, சுருக்கங்கள் வராது. அதுதான் இந்த அர்க்கட் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே அரை இன்ச்சு விட்டுருந்தீங்களா, கரெக்டாக அந்த அரை இன்ச்சை மடித்து இங்கே ஒரு அர்க்கட் பண்ணிங்க, இருந்துச்சா? அதே மாதிரி ஷோல்டர் ஜாயின், இது வந்து ஷோல்டர் ஜாயினுக்கு ஒரு அர்க்கட் பண்ணிங்க. இப்போது பிரித்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கா? நம்ம வந்து கரெக்ட் ஃபஸ்ட் நம்ம செகண்ட் வெட்டிடுறோம் பாருங்கள். சமமாக ஒரு பீஸ் எடுக்கக்கூடாது, ரெண்டு நல்லதாக உள்ளே இருக்கும், ரெண்டு உள்டா வெளியில் இருக்கும். சமமாக வைத்து இந்த செகண்ட் பேலன்ஸ் இருக்குல்ல, இந்த செகண்ட் பேலன்ஸ் மட்டும் கட்டிங் செய்யணும். போயிட்டு இந்த டூலே நிப்பாட்டிங்க. இந்த டூலே ஸ்டார்ட் பண்ணி டூலே நிப்பாட்டிக்கிட்டேன். இதுக்கு அடையாளமாக தான் நம்ம இந்த முன் பகுதி அர்க்கட் பண்ணுறேன். சின்னதாக ஒரு அர்க்கட் பண்ணணும். பெருசாக அர்க்கட் பண்ணி ஓட்டை பண்ணக்கூடாது. ஓட்டை பண்ணால் கை பத்தாமல் போயிடும். மைனூட்டாக லைட்டாக தான் அர்க்கட் பண்ணணும். ஓகேங்களா? இது முன்பகுதி, இது பின்பகுதி. இப்போது தையல் எப்படி பிடிப்பீங்க? கரெக்டாக வந்து அரை இன்ச்சுங்க தெரியுங்களா? கரெக்டாக அந்த இது அரை இன்ச்சு. இந்த அரை இன்ச்சு நீங்கள் நல்லா கொஞ்சம் ட்ரைனிங் ஆகிற வரைக்கும் மனசில் ஏற்றிக்குங்க, இதுதான் அரை இன்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏற்றிட்டு தையலை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு தையல் கரெக்டாக வந்துடும்.
மறுபடியும் சொல்கிறேன், அரைக்கு பதிலாக 3/4 இன்ச்சு பிடிக்கவோ அல்லது 1/4 இன்ச்சு பிடிச்சிங்கன்னா ப்ளவுஸு தப்பாக வரும். கரெக்டாக இந்த அரைனா 6 இன்ச்சு கரெக்டாக நீங்கள் பிடிக்கணும். ஓகேங்களா? இதான் வந்து ப்ளவுஸோடைய கை. ஓகேங்களா? இது வந்து பார்ட் 3யில் போடுறேன். இதோட ப்ளஸ்ஸு பட்டியும் சேர்த்து போட்டுறேன். அந்த வீடியோ பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு பட்டிக்கு போகலாம் வாங்க. இப்போ பாருங்கள், நீங்கள் எந்த கட்டிங் ப்ளவுஸ் பண்ணாலும் சரி, பட்டி பொதுவாக எப்படி வெட்டணும்னு நான் சொல்லித்தரேன் பாருங்கள். பட்டிங்கிறது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃப்ரண்ட்டு கட் பண்ணிப்பீங்களே, ஃப்ரண்ட்டில் வந்து இடுப்பு இருக்குல்ல, கரெக்டாக அந்த இடுப்பில் வந்து உங்களுடைய அளவு ப்ளவுஸில் ஒரு இன்டேக் இருக்கும். உள்ள ஒரு இன்டேக் இந்த கப்பு 3 டாட் வந்துறீங்களா, இது சைடு, இது கீழே, இது மேலே வருதுல்ல, இந்த 3 டாட்டில் கீழ் டாட்டு தெரியுங்களா, இந்த கீழ் டாட்டு உள்ளே எவ்வளோ பிடிச்சிருக்காங்க, டக் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். இந்த டேப் வச்சு இதை அளந்து பாருங்கள். 1.25 இன்ச்சு வருதா? இந்த 1.25 இன்ச்சு இதான் வந்து இடுப்பு. அந்த இடுப்பில் கரெக்டாக 1.25 இன்ச்சு வராமல் மடிங்க. 1.25 இன்ச்சு வருதுன்னா இது கையை பிடிச்சிக்குங்க. பிடிச்சிக்கிட்டு அப்படியே பிடிச்சிங்களா, பிடிச்சிக்கிட்டு இங்கே வச்சுங்க. பொதுவாக இது மார்க் பண்ணிவிட்டு லைட்டாக இழுத்தா மாதிரி இந்த பட்டி எங்கே வருதோ இந்த பட்டியை இங்கே மார்க் பண்ணிங்க. கரெக்டாக மார்க் பண்ணாதீங்க, ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு நல்லது தான், தப்பு கிடையாது. ஓகேங்களா? இப்போது இது அகலம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிச்ச பிறகு இதை கோடு போட்டோங்க. நான் இதை ஒரிஜினலு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் இழுத்து தைப்பீங்க, இழுக்காமல் தைப்பீங்க, தைக்கிறது பொறுத்து மிஸ்டேக் வரலால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நல்லா தப்பு கிடையாது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பட்டி வந்து உள்ளார மடிச்சு போய் சுற்றி சுற்றின்னு போய் அப்பப்போ இழுத்து இழுத்து விடுவாங்க தெரியுங்களா. இந்த மாதிரி நீங்கள் திக்காக மடிச்சிங்கன்னா ப்ளவுஸை சுற்றி உள்ளே போகாது. நான் இதுக்கோசம் 1 இன்ச்சு அங்கே விடுறேன். கீழே வந்து 1 இன்ச். இந்த 1 இன்ச்சு எதுக்கு அப்படின்னா இந்த பட்டியை வந்து இங்கே திக்காக மடிச்சிங்கன்னா சுருட்டிக்கிட்டு உள்ளே போகாமல் இருக்கும், ஃபிட்டாக இடுப்பில் பிடிச்சிக்கும். இதுக்கோசம் இந்த பட்டி நம்ம 1 இன்ச்சு விடுறோம். ஓகேங்களா? இது எல்லாருக்கும் காமன் தான். இது எல்லா ப்ளவுஸுக்கும் எல்லா கட்டிங்கும் இந்த 1 இன்ச்சு நீங்கள் விடலாம். இது வந்து 1 இன்ச். அப்போது அகலம் பார்த்துட்டோம், 1 இன்ச்சு பட்டி தைக்கிறது மடிக்கிறதுக்கு விட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு எப்படி ஹைட்டு பார்க்கணும் பார்த்தீங்கன்னா கொக்கி பக்கம் எடுத்துக்கங்க, ஐ பக்கம் எடுக்க வேண்டாம். ஏன் ஐ பக்கம்னா ஐ பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும், தெளிவாக இருக்காது. அதனால் கொக்கி பக்கம் எடுத்துங்க. ஃபஸ்ட்டு கொக்கி இது எவ்வளோ வந்து பாருங்கள், 2.75 வருதா? இந்த 2.75ஓட இங்கே நான் தையல் பிடிப்போம்ல, பாடி வச்சு பிடிப்போம்ல, அதுக்கோசம் ஒரு தையலுக்கோசம் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா கூட்டிக்குங்க. அப்போது 2.75 ப்ளஸ் அரை எவ்வளோ? 3.25. அப்போது இங்கேருந்து 3.25 மார்க் பண்ணிங்க. கையோட இதான ஃப்ரண்ட்டுக்கு ஒரு அடையாளம் பண்ணுங்கள், சென்டரை மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது சென்டரா, இது 2.75 தான். அரை இன்ச்சு கூட்டினா அது 3.25, 3.25. அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட் இது 2.75 தான். இப்போ அதுவும் 3.25 தான். இவங்களுக்கு பட்டி நேராக தான் வருது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு முன் பக்கம் வந்து பெருசாக வரும், அக்கிள் சைடு சின்னதாக வரும். சில பேருக்கு எங்கே பெருசாக வரும், இங்கே சின்னதாக வரும், மாறி மாறி வரும். சில பேருக்கு ரெண்டுமே பெருசாக வரும், சில பேருக்கு மிஸ் ஸ்ட்ரைட்டாக வரும். இப்போ இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்துங்களா, இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த ஸ்ட்ரைட்டாக போட்டுருவோம். ஆனால் இதில் சின்ன ஒரு மாற்றம் சொல்ல பாருங்கள். சரி, இப்போ நான் ஃபஸ்ட்டு கட்டிங் பண்ணுறேன் பாருங்கள். இப்போது கட்டிங் பண்ணியாச்சு. இதில் முக்கியமான விஷயம் நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பல்சரி மறக்காமல் இதான முன்பக்கம், இந்த முன் பக்கத்துக்கு நாச் கொடுங்க, முனையில் கொடுங்க, சின்னதாக கொடுங்க. போட்டு பெருசாக பண்ணி ஓட்டை பண்ணக்கூடாது, மைனூட்டாக கொடுக்கணும். அதே மாதிரி ரெண்டு பட்டி ஒன்றா மடிங்க. ஒன்றாக மடித்து கரெக்டாக இந்த ஒரு இன்ச்சு விட்டோம்ல, இதுவும் அக்கட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபோல்டிங்கை வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், இது முன்பக்க அடையாளம், இது பின்னாடி. பின்னாடிக்கு அடையாளம் பண்ணக்கூடாது, முன்பக்கம் நீங்கள் அடையாளம் மார்க் பண்ணால் போதும். தைக்க சொல்ல ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதான் ஃப்ரண்ட்டுன்னு கண்டுபிடிச்சிடலாம். இது ரெண்டும் வந்து 1 இன்ச் எதுக்குன்னா அரை இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு மடிக்கிறதுக்கோசம் விட்டுருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் மடிச்சிங்கன்னா திக்காகிடும், ப்ளவுஸ் வந்து சுற்றிக்கிட்டு உள்ளே போகாமல் இருக்கும். அதுதான் திக்னஸ், ஃபிட்டாக நம்ம இடுப்பில் நிற்கும். ஓகேங்களா? இப்போ சின்ன ஒரு மாற்றம் பண்ணுங்கள். என்ன மாற்றம்? ஒன்றும் இல்லை, இந்த இப்படி பாதியாக மடிச்சிங்கன்னா ஒரு 2.5 இன்ச் எடுக்கலாம். இங்கேருந்து 2.5 இன்ச், ஏன்னா மினிமம் அது 2 இன்ச்சு அந்த டாட் கீழே டாட் வரும்ல, 2.5 இன்ச் எடுத்துகிட்டு இதை மட்டும் இப்படி மடிக்கிறேன். மடிச்சுட்டு லைட்டாக ஒரு சின்ன ஒரு ஷேப், ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு ஷேப் எடுத்துறேன். ஏன்னா கப்பு மேக்ஸிமம் அங்கே தான் உட்காருதில்ல, அதுக்கோசம் இந்த ஷேப் இப்படி எடுத்திங்கன்னா இது மட்டும் கொஞ்சம் பள்ளமாக இங்கே வரும். இந்த பாருங்க, கப்பு உட்கார இடம் கொஞ்சம் பள்ளமாக கொடுத்தா போதும்.
ஹலோ, இங்கே மட்டும் கப்பு உக்காதில்ல, இதுக்கு மட்டும் கொஞ்சம் காடி எடுக்கணும். காடினா கொஞ்சம் ஆழம் பத்தணும். இங்கே கப்பு வந்து தூக்கி நிற்கணும். எங்கள் அக்கிள் சைடு வந்து தூக்கி பிடிக்கணும். அதனால் இங்கே வந்து இங்கே ஷேப் எடுக்கக்கூடாது. இங்கே மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும். கரெக்டாக பாருங்கள், நான் 2 இன்ச் எடுத்துக்கல, 2 இன்ச் தான், 2 2 ஒரு 5 இன்ச்சுக்கு வந்து கப்பு உட்காரும். இப்படி தான் கப்பு உட்காரும். ஓகேங்களா? அதனால் இங்கே மட்டும் காடி எடுத்தால் போதும். இங்கே வந்து எப்பயுமே மேக்ஸிமம் கப்பு இப்படி ஷேப்பை மேலே போச்சுன்னா அழகாக கப்பு தூக்கி பிடிக்கும். தூக்கி பிடிச்சோன்னா ஷாப்பு கப்போட ஷேப்பு அழகாக இருக்கும். ஓகேங்களா? இதான் பட்டி. பார்ட் 3யில் வந்து கை பார்த்தீங்க, பட்டி பார்த்தீங்க. இப்போ மேக்ஸிமம் வந்து பார்ட் 1ல் வந்து பேக் பார்த்தீங்க, பார்ட் 2ல் வந்து ஃப்ரண்ட்டு பார்த்தீங்க, பார்ட் 3ல் வந்து கை ப்ளஸ் பட்டி பார்த்தீங்களா? ஓகேங்களா? இந்த வீடியோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெளிவாக வந்து ஒவ்வொரு பார்ட்டாக பொறுமையாக பாருங்கள், தள்ளி விட்டு போகாதீங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ப்ளஸ் பார்ட் 4ல் வந்து தைக்கிற மெத்தட் போடுறேன், அதை பாருங்கள். நன்றி, வணக்கம்.